Hi students, இன்றைக்கி நம்ம வந்து I I T J E E previous இயரில் கேட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the area of the region bounded by y minus x equal to two and x square is equal to y. நமக்கு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Option A sixteen by three, option B two by three, option C nine by two, option D four by three. இந்த கொஸ்டினில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த y equal to two plus x அப்படிங்கிற ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க. Y equal to x square அப்படிங்கிற ஒரு பரவளையம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு என்ன? இப்போ அதுதான் நம்முடைய கொஸ்டின். இந்த கொஸ்டின் நம்மளுடைய ப்ளஸ் டூவில் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்ட்லேருந்து தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணோம் அப்படின்னா, பேசிக்காக நம்ம நம்முடைய எர்லியர் கிளாஸில் படித்த சில கான்செப்டை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நேர்கோடுகள் கிளாஸ் டென்னில் ஆயத்தொலைவு வடிவியல் அப்படிங்கிற சாப்டரை நம்ம படிச்சிருப்போம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் கிளாஸ் லெவனில் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு கிளாஸ் டுவெல்ல தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். இப்போ இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். நேர்கோடுகள் நேர்கோடுகள் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதோடைய பொதுவான சமன்பாடு நமக்கு தெரியும், A X plus B Y plus C equal to zero. இதை நம்ம எக்ஸ்ஒய் தளத்தில் பொருத்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நேர்கோடு கிடைக்கும். தொகையிடலின் அடிப்படை விதிகள் நிறைய விதிகள் இருக்குது. பர்டிகுலராக நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடுக்கு விதியை மட்டும் நம்ம பயன்படுத்துகிறோம். Integral x power n dx equal to x power n plus one by n plus one plus c, n not equal to minus one. So இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணி தான் நம்முடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு y equal to f of x அப்படிங்கிறது ஒரு வளைவரை, y equal to g of xங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த ரெண்டு வளைவரைகளையுமே நம்ம எக்ஸ்ஒய் தளத்தில் f of x greater than or equal to g of x for all x belongs to a comma b அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால், இந்த இரண்டு வளைவரைகளும் இந்த கோடுகள் x equal to a மற்றும் x equal to b ஆகியவற்றால் அடைபடும் அந்த அரங்கத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா integral a to b f of x minus g of x into dx.
அதாவது ஒய்யினுடைய மிகை அச்சின் திசையில் நம்ம பார்க்கும்போது y equal to எஃப்எக்ஸ்ங்கிற வளைவரை எங்கே இருக்கும் அப்படின்னா மேல் வளைவரையாக இருக்கும். அதை நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறோன்னா கேபிட்டல் யூன்னு நம்ம ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். Upper curve. Y equal to G of எக்ஸ்ங்கிற வளைவரை எப்படி இருக்கும்னா கீழ் வளைவரை, அதாவது நம்ம கேபிட்டல் எல் லோயர் கர்வ்னு சொல்கிறோம். இப்போ இந்த இரண்டு வளைவர்களால் அடைபடக்கூடிய அந்த அரங்கத்தின் பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏரியா, ஸோ கேபிட்டல் ஏன்னு எடுத்துக்கிறோம். Capital A equal to A to B, அதாவது x equal to A, x equal to B, yu minus yl dx. So இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ நமக்கான கொஸ்டினுக்கு போவோம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா y equal to x square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது y equal to x plus two, ஒரு வளைவரை, அது ஒரு வளைவரை, இது பரவளையம், அது வந்து ஒரு நேர்கோடு. இப்போ நம்ம இதை எக்ஸ்ஒய் தளத்தில் வரைவோம். இது எக்ஸ் ஆக்சிஸ், இது வந்து ஒய் ஆக்சிஸ். முதல் சமன்பாடு எடுத்துக்கலாம். Y equal to x square, x equal to ஜீரோனா ஒய்யும் zero. அப்போ இது எப்படி இருக்குன்னா ஆதி வழியாக செல்லக்கூடிய ஒரு மேல் நோக்கி திருப்பக்கூடிய ஒரு பரவளையமாக இருக்கும். இதுதான் y equal to X ஸ்கொயருங்கிற graph. அதே போல் நேர்கோடை நம்ம வரையலாம். Y equal to x plus two. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு எடுத்திங்கன்னா என்ன வரும்? y equal to two. அப்போ ஜீரோ கமா டூ அப்படிங்கிறது ஒரு தீர்வு. அதே போல் y equal to ஜீரோன்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் என்னாகும்? Zero equal to x plus two. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்னன்னு கிடைக்கும்னா மைனஸ் டூ. இப்போ இந்த புள்ளி என்ன வரும்னா மைனஸ் டூ கமா ஜீரோ. இப்போ இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக அந்த கோடு செல்லும். இப்போ மைனஸ் டூ கமா ஜீரோங்கிறது நம்ம இங்கே எடுத்துக்கலாம், மைனஸ் டூ கமா ஜீரோ. அதே போல் zero comma two, x axis zero இங்கே எடுத்துக்கலாம், ஜீரோ கமா டூ. இப்போ இந்த இரண்டு புள்ளிகள் வழியாக போகிற மாதிரி ஒரு கோடு வரையலாம். ஓகேங்களா? இப்போ நம்முடைய y equal to X ஸ்கொயருங்கிற வளைவரை y equal to x plus டூங்கிற கோடுகளை நம்ம வரைபடத்தில் இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா y equal to x square அப்படிங்கிற ஒரு வளைவரை. இது வந்து பார்த்திங்கன்னா y equal to x plus டூங்கிற மற்றொரு வளைவரை. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு வேணும்னா இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய இந்த வெட்டும் புள்ளியை நாம் கண்டுபிடிக்கணும். ஸோ வெட்டும் புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்த்தாலே போதும். இது சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இதை சமன்பாடு நம்ம இரண்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ சமன்பாடு இரண்டை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணலாம்னா நேரடியாக ஒன்றில் பிரதிடலாம். அப்போ எப்படி எழுதலாம்னா Y equal to two plus x, அதில் ஒய்க்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ x square equal to two plus x நம்ம எழுதலாம். X square is equal to two plus x. இது எப்படி மாற்றி எழுதலாம்னா x square minus x minus two equal to ஜீரோன்னு நம்ம எழுதலாம். இது ஒரு இருபடி சமன்பாடு. இப்போ நமக்கு தெரியும் மைனஸ் டூ பெருக்குனா மைனஸ் ரெண்டு வரணும், கூட்டினா மைனஸ் ஒன்று வரணும். இப்போ ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். கூட்டி பாருங்கள், மைனஸ் ஒன்று பெருக்குனா மைனஸ் ரெண்டு. இப்போ இது எப்படி எழுதலாம்னா x plus one x minus two equal to ஜீரோன்னு நம்ம எழுதலாம். இப்போ இதை நம்ம இதை கம்பேர் பண்ணலாம். அப்போது x plus one equal to zero அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. X minus two equal to ஜீரோனா நமக்கு என்ன கிடைக்கும்னா எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு. இந்த எக்ஸின் மதிப்புகளை சமன்பாடில் ஏதாவது ஒரு சமன்பாடில் நம்ம பிரதிடலாம். இப்போ இரண்டாவது சமன்பாடில் நம்ம பிரதிடலாம். Y equal to x square. இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஃபஸ்ட் நம்ம என்ன போடுவோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்னு போட்டால் ஒய் ஈக்குவல் டு என்ன தான் கிடைக்கும், மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று. இப்போ முதல் புள்ளி நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா ஏ மைனஸ் ஒன்று கமா ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு நம்ம பிரதிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டுன்னா ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கொயர். அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன வரும்னா நாலு. இப்போ மற்றொரு புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா b equal to two comma four. சரிங்களா? இப்போ நம்ம வரைபடத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டி கொள்ளக்கூடிய புள்ளியில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று கமா ஒன்று. ஸோ அதை தான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம், மைனஸ் ஒன்று கமா ஒன்று. இரண்டாவது புள்ளி பார்த்தீங்கன்னா டூ கமா ஃபோர். ஸோ அந்த பாயிண்ட் தான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம், டூ கமா ஃபோர். இப்போது இந்த இரண்டு வெட்டும் புள்ளிகள் பார்த்தோம். அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்பை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இந்த அரங்கத்தினுடைய பரப்பை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கான ஃபார்முலா தெரியும் பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு. A equal to integral a to b yu minus yl dx. இப்போ ஏ ஈக்குவல் டு ஸோ கீழ் எல்லை நம்ம வரைபடத்திலே பார்க்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்று, மேல் எல்லை பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு. இப்போ மைனஸ் ஒன்று இங்கே ரெண்டு. அதே போல் மேல் உள்ள வளைவரை பாருங்கள், என்ன வளைவரை இருக்குன்னா மேலே எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படிங்கிற ஒரு வளைவரை. இப்போ என்ன பண்ணலாம், இங்கே எக்ஸ் ப்ளஸ் டூ மைனஸ் கீழ் உள்ள வளைவரை என்னன்னு பாருங்கள். கீழ் உள்ள வளைவரை பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர்.
அப்போ எக்ஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ். இப்போ என்ன பண்ணலாம்? ஏ ஈக்குவல் டு நமக்கு தொகையிடலினுடைய அடிப்படை விதிகளில் அடுக்கு விதி தெரியும். என்னன்னு தெரியும்? Integral x power n dx equal to x power n plus one by n plus one அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த அடுக்கு விதியை பயன்படுத்தி நம்ம இதை தீர்க்கலாம். ஃபஸ்ட்டு தொகையிடும்போது நமக்கு என்ன வரும்னா x square by two plus two x minus இதை பண்ணால் நமக்கு என்ன வரும்னா x power three by three எல்லைகளை போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஏ ஈக்குவல் டு மேலெல்லை பிரதிடலாம். ரெண்டு ஸ்கொயர் என்ன ஆயிரும்? Four, four by two plus ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு நமக்கு என்ன வரும்னா நாலு மைனஸ் ரெண்டு பவர் மூணு என்னது? எட்டு. அப்போ என்ன வரும்னா எட்டு பை மூணு. இது ஒரு மதிப்பு. மைனஸ் கீழே எல்லையை பிரதிடுவோம். மைனஸ் ஒன்று ஸ்கொயர் என்ன வரும்? ஒன். அப்போ ஒன்று பை ரெண்டு. இங்கே எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டால் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் இங்கே எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போடுறோம். எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டால் என்ன ஆகும்? Minus one whole cube again minus one வரும். ஆல்ரெடி இங்கே மைனஸுக்கு என்ன ஆயிரும்? ப்ளஸ்ன்னு மாறும். அப்போ ப்ளஸ் ஒன் பை த்ரீ. இப்போ இதை நம்ம சிம்ப்ளை பண்ணால் போதும். ஓ ரெண்டு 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 நாலு. அப்போது ஏ ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஆறு எட்டு பை மூணு. ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு மைனஸ் எட்டு பை மூணு மைனஸ் இதை சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம எல்சிஎம் என்ன எடுத்துக்கலாம்னா ஆறுன்னு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூணால் பெருக்கணும், இங்கேயும் மூணால் பெருக்கணும். அப்போ மூணு, இங்கே கீழே ஒன்று இருக்குது, இங்கே ஆறால் பெருக்கணும், இங்கேயும் ஆறால் பெருக்கணும், மைனஸ் பன்னெண்டு. இப்போ இங்கே கீழே ரெண்டால் பெருக்கணும், ஸோ இங்கேயும் ரெண்டால் பெருக்கணும். அப்போ என்ன ஆகும்னா ப்ளஸ் ரெண்டு. அப்போ நம்ம இப்போ என்ன கிடைக்கும்னா ஏரியா ஏ ஈக்குவல் டு இந்த பெருக்கி பாருங்கள், ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டில் எட்டு போயிடுச்சுன்னா எவ்வளோன்னா பத்து பை மூணு, பத்து பை மூணு மைனஸ் இங்கே பாருங்கள், இதில் என்ன வரும்னா மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னா மைனஸ் பத்து, மைனஸ் பத்து ப்ளஸ் மூணுனா மைனஸ் ஏழு பை ஆறு. ஆல்ரெடி மைனஸ் இருக்குன்னா என்ன ஆயிரும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஏழு பை ஆறு. அப்போ ஏ ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்னா இப்போ திரும்ப என்ன பண்ணலாம்னா ஆறு மீசியம் மீசியமாக எடுப்போம். இப்போ இங்கே ரெண்டால் பெருக்கணும், இங்கேயும் ரெண்டால் பெருக்கணும். இப்போ பைத்து ரெண்டு இருபது ப்ளஸ் இது ஏழு. அப்போ என்ன கிடைக்குன்னா ஏ ஈக்குவல் டு இருபத்தி ஏழு பை ஆறு, இருபத்தி ஏழு பை ஆறு. இதை சிம்பிளை பண்ணோம்னா ரெண்டு மூணு ஆறு ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. இப்போ நமக்கான ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா ஒன்பது பை ரெண்டு சதுர அலகுகள் நமக்கு கிடைக்குது. அப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா nine by two square units அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. பாருங்கள், x equal to minus ஒன்று, x equal to ரெண்டு, y equal to x square, y equal to x plus two. இந்த கோடுகள் மற்றும் வளைவரைகள் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா நைன் பை டூ. இப்போ நம்ம கொஷினுக்கான ஆன்சரை ரொம்ப எளிமையாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். The area of the region bounded by y minus x equal to two and x square equal to y is option, எந்த ஆப்ஷன் கரெக்டுன்னு சொல்லுங்கள். Option A, option B, option C, option D. என்ன answer? Very good, option C is a correct answer. So இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு I I T J E E previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.